தமிழ் மொழியில் மொபைல் டெக்னாலஜி பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு மணி ஏர்னிங் அப்ளிகேஷன் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷனை நீங்கள் பயன்படுத்தி ஒவ்வொரு ஐபிஎல் மேட்சுக்கும் வந்து உங்களால் வந்து பணம் சம்பாதிக்க முடியும். இது வந்து ஐபிஎல் சீசன், நிறைய பேர் ஐபிஎல் மேட்ச் பார்ப்பாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐபிஎல் மேட்ச்லையும் ரொம்ப சுலபமாக வந்து பணம் வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த அப்ளிகேஷன் குறித்து ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோலையும் வந்து இந்த அப்ளிகேஷனை பற்றி ப்ரீஃபாக பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷனை நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன், ஸோ அதை வந்து உங்களுக்கு லைவாக விட்ரா பண்ணியும் வந்து காட்டுறேன். மேலும் இந்த அப்ளிகேஷன் பற்றி உங்களுக்கு தெளிவான விவரங்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் தரேன். அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி வாட்ஸ்அப் மூலியமாகவும் இந்த அப்ளிகேஷன் பற்றின ஒரு சில தகவல்களை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த அப்ளிகேஷனோட நேம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா dream11. So நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, இது பற்றின அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் மூலியமாக தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு மேட்சுக்கு வந்து பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ இது எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அப்ளிகேஷனோட அஃபிஷியல் சைட்டுக்கு போகும். ஸோ அங்கேருந்து இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் தான் வரும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே. ஸோ இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா have a referral code அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்த கடைசியாக தெரியும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா mobile number, email ID, password எல்லாம் கேட்டிருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா என்டர் இன்வைட் கோட் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த இன்வைட் கோடு இருந்தால் தான் உங்களால் வந்து இந்த அப்ளிகேஷனுக்குள்ள என்ட்ராகவே ஆக முடியும். ஸோ இந்த என்டர் இன்வைட் கோட் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த என்டர் கோட் கீழே கூட டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுத்துருங்க. MSVWX அப்படிங்கிற இந்த இன்வைட் கோடை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த இன்வைட் கோடை கொடுக்குறதுனால உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு 100 ரூபாய் வந்து ஃப்ரீயாக வந்து கேஷ் போனஸாக வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து அதையும் நீங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் வந்து பயன்படுத்தி கேம் வந்து ரொம்ப சுலபமாக வந்து விளையாடலாம். ஸோ இந்த இன்வைட் கோடை கொடுத்து முடிச்ச பின்னாடி உங்களுடைய mobile number, email ID, password இதெல்லாமே கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் கொடுத்துக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் ரிஜிஸ்டர் கொடுத்த பின்னாடி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். ஃபஸ்ட் எடுத்தான கிரிக்கெட் மேட்சஸ் வந்துருக்கும். ஸோ இதில் வந்து என்னென்ன அப்கமிங் மேட்சஸ் எல்லாம் இருக்கோ ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டும். ஏதாவது ஒரு மேட்ச்சில் நீங்கள் விளையாட போகிறீங்க அப்படின்னா அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களை வந்து ஒரு டீம் வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு டீம் வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கிரியேட் your team அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நான் ஆல்ரெடி டீம் கிரியேட் பண்ணி கான்டெஸ்ட்லாம் ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு இப்படி வருது. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிரியேட் டீம் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அந்த இடத்த வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ இது வந்து நான் ஆல்ரெடி கிரியேட் பண்ண டீம். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு டீம் கிரியேட் பண்ணால் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆப்ஷன் வரும், கிரியேட் டீம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபேவரட் பிளேயர்ஸை வந்து நீங்கள் வந்து கிரிக்கெட் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ உங்களுடைய ஃபேவரட் பிளேயர்ஸ் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து டீம் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. பேட்ஸ்மேனில் வந்து நான் 3, 4 அல்லது 5 பேர் வந்து கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரவுண்டர், அதுக்கப்புறம் பவுலிங்கில் மினிமம் வந்து 3 பேர், மேக்ஸிமம் 5 பேர் வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ செலக்ட் பண்ணிட்டு இப்போ கண்டினியூ அப்படின்னு சொல்லி கொடுங்க. கொடுத்து முடிச்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து கேப்டன், வைஸ் கேப்டன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கேப்டன்னா அவங்க அடிக்கிற பாயிண்ட் வந்து உங்களுக்கு டபுளாக கிடைக்கும். ஸோ அது மாதிரி வைஸ் கேப்டன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 அப்படிங்கிற மாதிரி வந்து கிடைக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு சேவ் டீம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. ஸோ இது கொடுத்து முடிச்ச பின்னாடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் நிறைய வரும். ஸோ நிறைய கான்டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கான்டெஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உதாரணத்துக்கு இதில் வந்து 33 ரூபா என்ட்ரி ஃபீஸு. இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் எவ்வளோ ப்ரைஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து. சப்போஸ் நீங்கள் வந்து 33 ரூபா கட்டி 2 லட்சம் ரேங்க்குள்ளே வந்தீங்க அப்படின்னா அந்த 33 ரூபா உங்களுக்கு திரும்ப கிடச்சிரும். ஸோ அதுக்கு கூட நீங்கள் ரேங்க் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த அப்ளிகேஷனில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கான்டெஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் வரும்பொழுது ஒரு சின்ன அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டெபாசிட் பண்ணி நீங்கள் வந்து இந்த இதில் வந்து நீங்கள் வந்து விளையாடலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு 100% ட்ரஸ்டடான அப்ளிகேஷன் தான் இது. ஸோ அதனால் நீங்கள் வந்து தாராளமாக டெபாசிட் பண்ணியும் விளையாடலாம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணி விளையாடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்கள் கேஷ் போனஸை பயன்படுத்தி நீங்கள் விளையாடலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் உங்களுக்கு விளையாட விளையாட பழக்கப்பட்டுரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து எப்படி விட்ரா பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் சிம்பிள் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேலன்ஸ் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே வரும். ஸோ இப்போ இந்த my balance அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மூணாவதாக பார்த்தீங்கன்னா வின்னிங்ஸ் அப்படிங்கிற ஒரு அமௌண்ட் இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து விட்ரா அப்படின்னு சொல்லி காட்டுது. ஃபஸ்ட் டைம் வர்றவங்களுக்கு எப்படி காட்டும்னா வெரிஃபை அப்படின்னு சொல்லிட்டு காட்டும் இந்த இடத்துல. ஸோ அது என்ன அர்த்தம்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணணும். உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் இதெல்லாமே நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் தான் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து வெரிஃபை ஆகும். ஸோ இப்போ வந்து இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் ஆல்ரெடி நீங்கள் வெரிஃபை பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய இமெயில் ஐடியை வெரிஃபை பண்ண சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணிக்கோங்க, இப்படி காட்டும். ஸோ அதில் இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணிவிட்டு உங்கள் இமெயிலுக்கு வந்து ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இமெயில் ஐடி வெரிஃபை ஆயிரும். ஸோ இது எல்லாமே முடிச்ச பின்னாடி next PAN card. So pan கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டோட ஒரு காப்பி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோ எடுத்து வச்சு ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் வின் பண்ணதுக்கு பின்னாடி கூட பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி நீங்கள் அக்கௌண்ட்டை ப்ராப்பராக க்ரியேட் பண்ணிவிட்டு கூட பண்ணிக்கலாம். ஆனால் பேன் கார்டை வெரிஃபை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வின்னிங்ஸ் வந்து அட்லீஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு 200 ரூபாயாவது வின் பண்ணியிருக்கணும். அப்போ தான் உங்களுடைய பேன் கார்டை வெரிஃபிகேஷனுக்கு எடுத்துக்குவாங்க. ஏன்னா வந்து நீங்கள் புது யூஸராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அது எல்லாமே வெரிஃபை பண்ணிக்கோங்க. பேன் கார்டு, அதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட் இதெல்லாமே வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன அமௌண்ட் என்னோட வின்னிங்ஸ்லேருந்து விட்ரா பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ இந்த விட்ரா அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா என்னோட பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்துடும். நான் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கிறதுனால. ஸோ இப்போ நான் வந்து ஒரு 300 ரூபாய் வந்து என்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்து விட்ரா பண்ணுறேன். ஸோ விட்ரா நான் 300 ரூபாய் அமௌண்ட் என்ட்ரு பண்ணிவிட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ விட்ரா now அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கன்ஃபர்மேஷன் கேட்குது, விட்ரா கொடுத்தாச்சு. ஸோ விட்ரா கொடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலே வந்து success, your cash will be credited to your bank account அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டிமேஷன் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மெயிலும் வந்துடும். ஸோ நம்ம பேமெண்ட் அந்த டிரான்சாக்ஷன் ஐடி வந்துடும், அதையும் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1 or 2 டேஸில் நம்மளுக்கு வந்து இந்த பணம் வந்து அப்படியே 300 ரூபாய் 1 ரூபாய் கூட குறையாமல் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஆட் ஆயிரும். ஸோ ரொம்பவே வந்து ட்ரஸ்டடான அப்ளிகேஷன், நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேலும் வந்து இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் வந்து நான் உங்களுக்கு வந்து தர்றேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.